Ganemulla சஞ்சீவனுடைய அடியாட்கள் இப்போது தங்களுடைய வேலையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கிணங்க இப்போது இந்த பத்மே அல்லது பத்மஸ்ரீ என்று சொல்லப்படுகின்றவருடைய குடும்பத்தை இப்போது குறிவைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய உறவினர்களும் இப்போது குறிவைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் செவ்வந்தியை காணவில்லை என்று தேடி திரிகின்றார்கள். எனவே செவ்வந்தியும் இந்த உயிரிழந்த சஞ்சீவ கனமுல்ல சஞ்சீவனுடைய அடியாட்களுக்கு இரையாகிவிட்டாரோ என்ற அடிப்படையிலே இப்போது கேள்விகள் எழுப்பப்பட ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார் நாமல் ராஜபக்ச. கிட்டத்தட்ட 5 மணித்தியாலங்கள் வரையிலே விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருக்கின்றார். தீவிர விசாரணையின் பின்னர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இருந்தாலும் இவருடைய ஆதரவாளர்களோடு தான் இவர் அங்கே சென்றிருக்கின்றார் என்ற செய்தியும் இப்போது வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேசப் போகின்றோம். அன்புறவர்கள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த இப்போது கனமுல்ல சஞ்சீவ விடயம் தான் இப்போது தீவிரமாக பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் என்று பார்க்கின்ற போது கொலைகள் ஓய்ந்த பாடில்லை, துப்பாக்கிச் சூடுகள் இலங்கையிலே ஓய்ந்த பாடில்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இன்றைய தினமும் மினுவாங்கொடையிலே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. அதுவும் ஒரு முச்சக்கர வண்டி சாரதி மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிலே அவர் படுகாயமடைந்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட இருவர் வாகனத்திலே, அதாவது மோட்டார் சைக்கிளிலே தப்பிச் சென்றிருக்கின்றார்கள். எனவே இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்ட நபர் அல்லது காயமடைந்த நபர் யார் என்று பார்க்கின்ற போது இந்த கனமுல்ல சஞ்சீவவை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டியிருந்தார் அல்லது கொலை செய்வதற்கு உத்தரவிட்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்ற துபாயிலே இருக்கின்ற இந்த கெசல் பத்ர பத்மே, அதாவது பத்மஸ்ரீ என்று சொல்லப்படுகின்றவருடைய பாடசாலை நண்பன், மிக நெருங்கிய நண்பன் தான் இப்போது சுடப்பட்டிருக்கிறார். எனவே இப்போது இந்த கனமுல்ல சஞ்சீவ உயிரிழந்திருந்தாலும் அவருடைய மூளை இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்ற செய்தி இப்போது வெளியாகி கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது கனமுல்ல சஞ்சீவனுடைய ஆட்கள் இப்போது பத்மேயினுடைய நண்பர்களை குறிவைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதன் ஒரு அங்கம் தான் இப்போது மிக முக்கியமான விடயம். இந்த கனமுல்ல சஞ்சீவனுடைய ஆட்கள், குறிப்பாக இந்த சமீரா என்று சொல்லப்படுகின்ற நபர், அவரும் துபாயிலே தான் இருக்கின்றாராம். சமீராவினுடைய உத்தரவுக்கு இணங்க இந்த கெசல் பத்ர பத்மேயினுடைய உறவினர்கள் இப்போது குறிவைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக கெசல் பத்ர பத்மே என்று சொல்லப்படுகின்ற இந்த சஞ்சீவவை கொலை செய்வதற்கு அங்கிருந்து உத்தரவிட்டிருந்த நபர், அவருடைய மனைவியினுடைய தாய் மற்றும் தந்தை, சகோதரர் ஆகியோர் கொலை செய்யப்படுவதற்காக திட்டம் ஒன்று நடந்திருக்கின்றது. எனவே அவர்களுடைய வீட்டிற்கு சென்று இந்த கனமுல்ல சஞ்சீவனுடைய ஆட்கள் அந்த இடத்திற்கு சென்று அங்கே புகைப்படம் எடுத்தது மாத்திரமல்லாமல் அவர்களுடைய வீட்டிற்கு செல்கின்ற வழி, அத்தோடு அங்கே என்னென்ன விடயங்கள் எல்லாம் இருக்கின்றன அத்தனை ஆவணங்களையும் திரட்டிய போது போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்கள் அந்த புகைப்படம் எடுக்கின்ற போது அந்த வீட்டிலே தங்கியிருந்தது யாருன்னு பார்க்கின்ற போது இந்த கெசல் பத்ர பத்மேயினுடைய மனைவியினுடைய தாய் மற்றும் தந்தை, சகோதரர் ஆகியோர் அந்த வீட்டிலே தங்கி இருந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களை கொல்வதற்கான திட்டத்தை இப்போது இந்த உயிரிழந்த கனமுல்ல சஞ்சீவனுடைய ஆட்கள் திட்டமிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு முக்கிய புள்ளி அல்லது இந்த இவர்களை கொல்வதற்கான திட்டத்தை யார் சொன்னு பார்க்கின்ற போது வெளிநாட்டிலே இருக்கின்ற சமீர என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவை சேர்ந்தவர், அதுவும் கனமுல்ல சஞ்சீவனுடைய நண்பர் தான் இந்த விடயத்தை செய்வதற்கு தூண்டி இருக்கின்றார். எனவே இப்போது போலீசார் கைது செய்து தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற போதுதான் தங்களுக்கு மதுபான போத்தல்களை வாங்கி தந்துதான் அந்த வீட்டை பற்றிய துப்பு துலக்கி வரும்படி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வீட்டை வேவு பார்க்கும்படி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த வீட்டை பற்றி வேவு பார்த்து கொடுத்த பின்னர் அங்கே துப்பாக்கிச் சூடு நடத்துவதற்கு இலகுவாக இருக்கும் என்று சொல்லப்பட்டிருப்பதாகவும், அதன் பின்னர் கைது செய்து இருவரிடமும் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்கின்ற போது 2 துப்பாக்கிகள் அவர்களிடமிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது துப்பாக்கிச்சூடு இப்போது தீர்ந்த பாடு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு இலங்கையிலே நிலை மாறி போயிருக்கின்றது. எனவே கனமுல்ல சஞ்சீவவை கொல்வதற்கு ஒரு குழு திட்டமிட்டு அந்த விடயத்தை செய்திருந்தார்கள். இப்போது அந்த குழுவை, அதாவது கெசல் பத்ர பத்மேனுடைய குழுவை கொல்வதற்கு கனமுல்ல சஞ்சீவ குழு இப்போது தீவிரமாக இயங்கி வருகின்றார்கள். எனவே இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது என்பதிலே மிகப்பெரிய கேள்வி இருக்கின்ற போதுதான் இந்த செவ்வந்தி, இசாரா செவ்வந்தி எங்கே என்ற ஒரு கேள்வி எல்லோருக்குமே இருக்கலாம். எனவே இன்று வரையிலே போலீசார் அவரை தேடி வருகின்றார்கள். அவரை பிடித்து கொடுப்பவர்களுக்கு அல்லது அவரை கண்டால் அவரை பற்றி தகவல்களை வழங்குபவர்களுக்கு 1 மில்லியன், அதாவது 10 லட்சம் ரூபாய்கள் சன்மானம் வழங்கப்படும், பணப்பரிசில் வழங்கப்படும் என்பதையும் இப்போது புத்திக மானதுங்க போலீஸ் ஊடக பேச்சாளர் அறிவித்திருக்கின்றார். ஆனாலும் இந்த செவ்வந்தி எங்கே என்று தெரியாத நிலை இருக்கின்றது. எனவே செவ்வந்தியும் இப்போது கனமுல்ல சஞ்சீவனுடைய அடியாட்களால் இப்போது குறிவைக்கப்பட்டு விட்டார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இந்த செவ்வந்தியை கொலை செய்வதற்கும் இப்போது கனமுல்ல சஞ்சீவ அணி இப்போது தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பது தெரிய வந்திருக்கின்றது. போலீசார் அவரை பிடிக்கின்றார்களோ இல்லையோ, மாறாக கனமுல்ல சஞ்சீவனுடைய ஆட்கள் பிடித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருப்பதாகவும் சொல்லப்பட்டு வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த செவ்வந்தி இந்த கொலையை, சஞ்சீவவை கொலை செய்துவிட்டு அந்த நீதிமன்றத்தை விட்டு வெளியே வருகின்ற போது தன்னுடைய சகோதரருக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கின்றாராம், வேலை முடிந்தது என்ற அடிப்படையில். எனவே இப்போது இந்த செவ்வந்தியினுடைய தாய் மற்றும் சகோதரர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே தான் சகோதரரிடம் இடம்பெற்ற விசாரணையின் பேரிலே இந்த செவ்வந்தி அனுப்பிய குறுஞ்செய்தி வந்து சேர்ந்திருக்கின்றது. எனவே இந்த கொலைக்கும் அவர்களுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற போர்வையிலே இப்போது அவர்களை நீண்ட நாள் மேலும் தடுப்பு காவலிலே வைப்பதற்கு இப்போது நீதவான் உத்தரவிட்டிருக்கின்றார் இந்த செவ்வந்தியினுடைய தாய் மற்றும் சகோதரர். எனவே இப்போது இலங்கையினுடைய நிலை என்பது இப்போது இந்த பாதாள உலக குழுக்களுடைய செயற்பாடு மிக தீவிரம் அடைந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே இந்த அரசாங்கம் அதை கட்டுப்படுத்தி யாவும் அதனை கருவறுத்தி ஆவோம் என்று களமிறங்கி இருந்தாலும் அந்த பாதாள உலக குழுக்கள் ஓய்ந்த பாடில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் விசாரணை அழைக்கப்பட்டிருந்தார் நாமல் ராஜபக்ச. இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு இன்றைய தினம் காலை அளவில் அழைக்கப்பட்டிருந்தார். அப்படி விசாரணைக்கு அழைக்கப்பட்ட நாமல் ராஜபக்ச கிட்டத்தட்ட 5 மணித்தியாலங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு இப்போது மாலை அளவிலே தான் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். இது எதற்காக என்று பார்க்கின்ற போது 2013ஆம் ஆண்டு கால பகுதியிலே இந்த ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் ஊடாக விமானங்களை கொள்முதல் செய்வது சார்ந்து மோசடி இடம்பெற்றிருக்கின்றதாம். இந்த விடயத்தை ஒரு மிக பிரபலியமான பெயர் வெளியே சொல்லாத ஒரு வர்த்தகர் ஒருவர் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு தெரியப்படுத்தியது மாத்திரமல்லாமல் வாக்குமூலங்களையும் வழங்கியிருக்கின்றார். இதன் அடிப்படையிலே தான் நாமல் ராஜபக்ச இப்போது சிக்கி இருக்கின்றார். எனவே 5 மணித்தியாலங்கள் விசாரணையின் பின்னர் வெளியே வந்த நாமல் ராஜபக்ச அதை பற்றி ஒன்றும் பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல் கடந்து சென்று விட்டார். அப்படி இருக்கின்ற போது இந்த விசாரணைக்கு நாமல் ராஜபக்ச விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற போது நாமல் ராஜபக்சவுடைய ஆதரவாளர்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அலுவலகத்திற்கு முன்னாக ஒன்று கூடியிருந்தார்கள். அதோடு ஜோசித ராஜபக்சவும் அங்கே வந்திருந்தது எல்லோருக்கும் காணொலி வாயிலாக பார்க்க கிடைத்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த Anura Kumara Dissanayake வுக்கு ஆதரவாக சமூக வலைத்தளங்களிலே பதிவுகளை மேற்கொள்கின்ற இந்த லால் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சமூக வலைத்தள செயற்பாட்டாளர் மீது இப்போது ராஜபக்சக்களுடைய ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சித்தது மாத்திரமல்லாமல் கடுமையாக அவரை எச்சரித்திருக்கின்றார்கள். எனவே நீ காசுக்காகத்தான் இந்த விடயங்களை செய்கின்றாய் என்ற அடிப்படையிலும், எனவே நீங்கள் இந்த ராஜபக்சக்களை இழிவாக பேசுவது காசுக்காகத்தான் என்ற அடிப்படையிலும், இந்த அனுரவுக்கு ஆதரவு கொடுப்பதும் காசுக்காகத்தான் என்ற அடிப்படையிலே இப்போது ராஜபக்ச அணியினர் இந்த அனுர அணியினரை பார்த்து கடுமையாக பேசி அவரை எச்சரித்திருக்கின்ற விடயம் இடம்பெற்றிருக்கிறது. போலீசார் குறுக்கிட்டு அவர்களை தடுத்து நிறுத்திய போதும் அதற்கும் அடங்காமல் அந்த நபர்கள் அந்த ஒரு மனிதர் மீது, அதாவது ஊடகவியலாளரை, அதாவது அனுரவுக்கு ஆதரவாக செய்தி வெளியிட்டார் என்று சொல்லப்படுகின்ற லால் என்று சொல்லப்படுகின்ற ஊடகவியலாளரை கடுமையாக தாக்கி பேசிய சம்பவம், அதாவது கையால் தாக்கவில்லை, மாறாக வார்த்தைகளால் தாக்கி பேசிய சம்பவம் காணொலிகளின் ஊடாக பார்க்க கிடைத்திருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இலங்கையிலே இந்த விடயம் அதிகமாக பேசப்படுகின்றது. காரணம், நாமல் ராஜபக்சவுக்கு மாத்திரம் இப்போது குறுகிய காலத்திற்குள்ளே 5 வழக்குகள், ஒன்று கிறிஸ் நிறுவனம் சார்ந்த வழக்கு, அதோடு இந்த ஏர்லைன்ஸ் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான வழக்கு, அதோடு பண மோசடி வழக்கு, இப்படியான பலதரப்பட்ட வழக்குகள் சார்ந்து இப்போது அழைக்கப்பட்டு விட்டார். இவர் கைது செய்யப்படலாம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அப்படி ஒன்றும் இடம்பெறவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரும் சரி, இலங்கையினுடைய போலீசாரும் சரி, இந்த செவ்வந்தி விடயத்திலும் இந்த பாதாள உலகக்குழு விடயத்திலும் எப்படியான நடவடிக்கைகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.